மாடி வீட்டில் பார்த்தோம்னா மாடி வீட்டில் வாழும் குபேரன்கள்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ பொதுவாக நடைமுறை வாழ்க்கையில் அம்மாவுக்கு ஒரு ரூம் இருக்கும், அப்பாவுக்கு ஒரு ரூம் இருக்கும், மகனுக்கு ஒரு ரூமு, மகளுக்கு ஒரு ரூம் இருக்கும். இந்த மாதிரி இருக்க அவங்களுடைய அந்யோன்யம், அன்பு, பாசம். ஆனால் அதே நேரத்தில் அந்த ஓலை குடிசையில வாழ்ற ஏழை குடிமக்கள் என்ன செய்யறாங்க, காலையில இருந்து சாயங்காலம் வரைக்கும் வேலை செஞ்சு அழுத்து களைச்சு வந்து ஒரு கூழோ கஞ்சியோ அவங்க சாப்பிடும் போது ஒன்று சேர்ந்து உட்கார்ந்து சாப்பிட்றாங்கல்ல, அதுல இருக்க சந்தோஷம் எதுலங்க வரும்? வேற எதுலையும் வராது. நான் வந்து சித்தையங்கோட்டை கவர்மெண்ட் ஸ்கூல்ல ஒர்க் பண்றேன். 95% பிள்ளைங்க அடிப்படை வசதி கூட இல்லாத பிள்ளைங்க தான் அவங்க. அந்த மாதிரி, அதாவது அடிப்படை வசதினா எல்லாருக்கும் தெரியலையா, ஃபுட், க்ளோத்திங், ஷெல்டர் எதுவுமே இல்லாத பிள்ளைங்க. அப்படிப்பட்ட பிள்ளைங்க ஸ்கூலுக்கு சந்தோஷத்தோட வர்றாங்கங்க. அவங்க ஆசிரியர்கள் அணுகுமுறை இருக்கே, அந்த மாதிரி அவங்கள சைக்கலாஜிக்கலாக அப்ரோச் பண்ணி நல்லா அணுகுவாங்க. நல்ல பழக்கங்கள், நல்ல செயல்கள், நல்ல சிந்தனைகள் எல்லாமே, குடும்ப உறவுகள் எல்லாம் இந்த ஏழை அடித்தள மக்கள் கிட்ட தான் இருக்கு.
இப்ப ஒரு மனுஷனுக்கு 1008 பிரச்சனை இருக்கும், வேணாம் 500 பிரச்சனையை எடுத்து பாருங்க. அந்த பிரச்சனையில மொத வரிசையில நிக்கிறது பணம் தாங்க. கட்டிலுக்கும் தொட்டிலுக்கும் காசு வேணும், காலேஜுக்கும் மேரேஜுக்கும் காசு வேணும், கட்டையில போகும்போது காசு வேணும், கல்லறையில் தூங்கும் போது காசு வேணும். No money no money no honey no ஹனிடா. ஆமாங்க, இது பாட்டு மட்டும் இல்லை, இதான் நடைமுறை வாழ்க்கை. ஒரு மனுஷன் பிறக்கிறதுல இருந்து வாழ்றது வரை சாவறது முதற்கொண்டு அவனுக்கு காசு தாங்க. அது இப்ப பிறக்கிறத எடுத்துக்கங்க, ஒரு குழந்தை ஆபரேஷன் பண்ணி தான் வரும் அப்படின்னு சொல்லி கீழ்த்தட்டு மக்கள் சொல்றான். அவன் எங்கங்க போவான்? ஜிஹெச்சுக்கு போவான். இலவச மருத்துவமனைன்னு இருக்கு, ஆனா அங்க அவனுக்கு இலவசமா கிடைக்குதா? நடுத்தர மக்களை எடுத்துக்கங்க, அவன் தகுதிக்கு ஏத்த ஒரு ஹாஸ்பிட்டல் போறான், ஆனா அங்கேயும் தகுதிக்கு மீறிய காசை தான் கேட்கறாங்க, அதை கூட அவனால கொடுக்க முடியல. ஆனா melthattu makkal உள்ள போறான், வழியே இல்லாம பிள்ளைய பெத்துட்டு வராயா, செய்யறது பணயா, இதுல இருக்கியா சந்தோஷம்? அதனால இன்றும் என்றும் என்றென்றும் பணம் மட்டும்தான் வாழ்க்கை. அதுல சந்தோஷமா இருக்கிறது melthattu makkal தான்.
வேண்டா வெறுப்பா பிள்ளைய பெத்து அதுக்கு பேர் நிரஞ்சனான்னு வச்சாங்களாம். சந்தோஷம் இல்ல, சந்தோஷம் இல்ல, எங்க கிட்ட சந்தோஷம் இல்ல. உன்னை மாதிரி ஆளை காதலிச்சா எப்படிமா அவங்களுக்கு சந்தோஷம் வரும் சொல்லுங்க பார்க்கலாம்.
நிரஞ்சனா மாதிரி பொண்ணை பார்த்தோன்னே லவ் வருதோ வரலையோ, எங்க யுவராணி மேடத்தை பார்த்த உடனே தாமரை பூவுக்கும் தண்ணிக்கும் என்னைக்கும் சண்டையே வந்ததில்ல, மாமன அள்ளி நீ தவணி போட்டுக்க மச்சினி யாரும் இல்ல. இந்த மாதிரி காதெல்லாம் எங்க அடித்தட்டு மக்கள்கிட்ட வந்து பார்க்கணுங்க.
நாங்க நடுத்தர குடும்பம்ங்க. நாலு செவுத்துக்குள்ள அப்படியே அம்மா கிட்ட எங்க புள்ள அப்படியே அன்பையும் அப்படியே நல்ல பண்புகள் அப்பா கிட்டையும் அப்படியே தாத்தா பாட்டி கூட்டு குடும்பமா நாங்க வாழ்வோம். அப்படியே நல்ல அறிவு பாசம் எல்லாத்தையும் அப்படியே நாலு செவுத்துக்குள்ள நாங்க கத்து கொடுக்குறோங்க. அங்க நிக்கிறோங்க நாங்க. சந்தோஷம் இல்ல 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 இல்லன்னு சொல்லி அவங்க கிட்ட இல்லாம போயிரும் சார் சந்தோஷம். அப்புறம் சொல்றாங்க சார் பட்ஜெட் பட்ஜெட் பட்ஜெட்னு.
வரவுக்கேத்த செலவு செய்யறோம் சார். அவங்க சொல்றாங்க நீங்க 2000 ரூபாய் சம்பாரிச்சீங்கன்னா 2500 ரூபாய் செலவு செய்றீங்கன்னு சொல்றான் சார். ஒரு நாளைக்கு 1 லிட்டர் பால் வாங்குறோம், அதை அரை லிட்டரா குறைச்சிட்டு அவன் ஊத்துற தண்ணியை என் வீட்டுல நான் ஊத்தி அதுல சந்தோஷம் பார்க்க மாட்டேனா சார்? இவங்க சந்தோஷம் இல்ல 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 இல்லன்னு சொல்றாங்க சார். அதனால நடுத்தர குடும்ப மக்கள்கிட்ட தான், எங்கள்கிட்ட தான் சந்தோஷம் இருக்கு.